அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், ஆயில்ய நட்சத்திரம் ஏற்கனவே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கண்டாத்திர நட்சத்திரம். அப்போ அந்த கண்டாத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலுமே ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் யாரும் இதில் தப்பாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தெரியாமல் செஞ்சு அதனால் கர்ம வினைகளில் மாட்டிக்கொள்வதை விட, இந்த இடத்தில் கிரகம் இருந்தால், இந்த இடத்துல கிரகம் இருந்தால் என்ன நடக்கும், இந்த இடத்துல வந்து கிரகம் இருந்தால் என்ன நடக்கும், அந்த கிரகத்தோடைய ஆதிபத்தியமுடைய காரத்துவத்தை வந்து நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கர்மா என்பது நம்மளை அறியாமலே செய்ய வைக்கும். எல்லா மனிதனுமே வேண்டுமென்று எந்த தவறுகளையும் பண்ண போவது இல்லை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கர்மாக்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து டச் பண்ணாமல் இருப்பதற்குத்தான் இந்த தெரிந்த விஷயங்களை பூரா வந்து நம்ம வந்து என்ன சொன்னால் வீடியோவை போடுறோம். எதுக்கு? ஏன்னா மாட்டிக்கிடுவாங்க. அப்போ மாட்டிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாட்டிக்கிட்டு வந்து என்ன சொன்னான்னா அந்த வர்க்கத்திற்கு வந்து நாம் வந்து ஒரு மைனஸை பண்ணி விட்டு போவதை விட நம்மளால் வந்து இந்த சந்ததிகள் வந்து அடுத்த சந்ததிகள் உருவாகத்தான் போகிறது. வாழ்க்கை என்பது நாம் இருக்கிறோம், நாளை நம்ம சந்ததிகள் இருக்கும், சந்ததிகளுக்கு சந்ததிகள் இருக்கும். இதே மாதிரி இது வளர்ந்து கொண்டு தான் வருமே தவிர சந்ததிகள் வந்து கட்டாயி போயிடாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, திருவாதிரையில் சாரி ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நயவஞ்சமாக நயவஞ்சகமாக பெண்கள் ஏமாற்றப்படு ஏமாற்றப்படுதல், அதனால் வாங்கிய சாபம்தான் திருவாதிரையில் சாரி ஆயில்யத்தில் ஒரு கிரகம் வந்து உட்காரும். அந்த கிரகம் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியுடைய கிரகம், அது சார்ந்த விஷயத்தில் தான் நீங்கள் போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நயவஞ்சகம் அப்படிங்கிற ஒரு செயலை செய்வீங்க. பொதுவாக ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் ஒருத்தர் பிறந்திருந்தால் அந்த ஆயில்ய நட்சத்திரத்தோடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பார். அந்த சந்திரன் இருப்பது என்ன சொல்கிறாங்கன்னா நயவஞ்சமாக பெண்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நபருக்கு வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு விவிஐபி நபர், அந்த விவிஐபி நபர் வந்து நமக்கு தெரியும், பேசியிருக்கோம், எல்லாம் செஞ்சுருக்கோம். பட் என்ன சொல்கிறான்னா, அது இயற்கையாகவே அந்த நபருக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறது. அது அவருக்கு தெரியாது. அது வந்து அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமாக தெரியும். இது ஒரு சந்தோஷம், இது ஒரு ஹேப்பி அப்படிங்கிற ஒரு நம்மளை நாடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்கள் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு வர்றாங்க அப்படிங்கிறதை வந்து அவருக்கு தோற்றி விடுகிறது. அப்போ ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து என்ன காரணம்னா, அது வந்து ஆயில்யம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சர்ப்ப நட்சத்திரம், ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த நட்சத்திரம் கண்டாத்திர நட்சத்திரமாக இருந்தாலும், இந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நயவஞ்சகமாக ஆண்களை ஏமாற்றப்படுதல், பெண்கள் நயவஞ்சகமாக ஏமாற்றப்படுதல், இது ரெண்டுலேயும் வந்து யாரும் மாற்று கருத்தெல்லாம் இருக்காது. ஆணும் பெண்ணும் அஸ்ட்ராலஜிக்கு ஒன்று தான். அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து நயவஞ்சகமாக ஒரு சூழ்நிலையை நமக்கு வந்து பண்ணுவதற்குண்டான ஒரு உண்மையான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். அப்போ யார் ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தாலும் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது என்னென்னா, நாம் நயவஞ்சகமாக யாரையும் ஏமாற்றிடக்கூடாது. அது பெண்களாக இருந்தால் ஆண்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள். இதனால தான் சாபம் வரும். நட்பாக இருந்து விட்டு வந்து என்ன சொன்னா கடைசியில் வந்து நம்மளுடைய நம்ம வந்து ஒரு பழக்க வழக்கத்திற்கு மன ரீதியாக உடல் ரீதியாக வந்து அந்த எஃபெக்ஷனை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து காலத்தால் சந்தர்ப்பத்தால் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து மாறும்போது தான் அந்த சாபங்கள் வருகிறது. இதில் ஆயிலை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரொம்ப மிக மிக கவனமாக இருந்தாங்க. ரெண்டாவது, இவர்கள் நாற்கால் ஜீவராசிகள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நாற்கால் ஜீவராசிகள் வந்து கொல்லுவதற்கு இறப்பதற்கு இவர்கள் வந்து சம்பந்தப்பட்டு விடுவார். நாற்கால் ஜீவராசிகள் வந்து கொல்லப்படுவதற்கு இவர்கள் சம்பந்தப்பட்டு விட்டுருவார்கள். அப்போ இதில் எது அதிகமாக வரும் அப்படின்னா, மூல நட்சத்திரத்திற்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் ஆகாது, ஒரு விதத்தில் வேதை. அப்போ இவர்கள் வாகனத்தில் போகும்போது நாய்கள் குறுக்கே விழுந்து இறந்து போகக்கூடிய ஒரு விஷயம் என்ன, ஃபோர் வீலராக இருந்தாலும் டூ வீலராக இருந்தாலும். அப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாய்கள் நாய்கள் வந்து எப்படியோ நம்மளுடைய ஃபோர் வீலரில் உள்ளே வந்து விழுந்து இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாக்கிவிடும். அதனால் ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நாற்க இந்த இந்த நாற்கால் ஜீவராசிகள் நீங்கள் வண்டி ஓட்டும் போது வந்து உள்ளே விழுந்து விடாமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு சாபக்கேடு. அதாவது சாபத்தை வந்து என்ன சொல்கிறான்னா கொண்டு வந்து கொடுக்கணும். நீங்கள் அந்த ஆதிபத்தியத்தில் போய் பிறந்துட்டீங்க. அப்போ சாபம் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த ஜீவன்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால், அதுவும் பொட்டநாய் வந்து அடிபட்டால், பொட்டநாய் வந்து அடிபட்டால் ரொம்ப வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து பஸ்மமாக்கிரும், மைனஸ் ஆக்கிரும். அதிலிருந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கேரக்டர் வைஸில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு அதில் வந்து ஒரு சாபம் வரவேண்டிய விதி இருக்கிற மாதிரி கடவுள் படைச்சிட்டார். அப்போ சாபங்கள் வருகின்ற மாதிரி நமக்கு ஒவ்வொரு இதில் படைச்சாச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், அதில் கவனமாக இருந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த இச்சைக்கும் அதில் வர்ற நமக்கு வருகின்ற ஒரு தற்காலிக இன்பத்திற்கு நாம் வந்து அடிபணியக்கூடாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு வைங்களேன். ஆயில்ய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கிறதா இருந்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நயவஞ்சகமாக பெண்களை ஏமாற்றுவதற்கும் நயவஞ்சகமாக ஆண்களை ஏமாற்றுவதற்கும் நமக்கு அதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருந்து கொடுத்து நாம் வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனையில் மாட்ட வேண்டும் என்பது விதியாயிரும். அப்போ அந்த விதி என்பது என்ன சொன்ன நம்ம சட்ட ரீதியாக மாட்டப்படவில்லை என்று சொன்னாலும் மற்ற எந்த ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொதுமக்களால் மாட்டப்படவில்லை என்று சொன்னாலும் கர்மா என்பது வந்து மாட்டிவிடும். அப்போ இந்த கர்மா என்பதை மாட்டிவிடும் அப்படிங்கும்போது என்ன நடக்கும் நடக்கும் என்ன, பெண் சாபத்தை வாங்கிடுவோம். நாற்கால் ஜீவ ராசி, நாற்கால் ஜீவனுடைய சா இறப்பை இறப்பு வந்து வாங்கி விடுவோம். அப்போ அதாவது பெண் பாவம் பொல்லாதது, அதே சமயத்தில் ஆண் பாவமும் பொல்லாதது. அதே சமயத்தில் நாற்கால் ஜீவராசிகள் வந்து அது இறப்பதற்கு நாம் ஒரு காரணமாக இருந்தோம் என்று சொன்னால் அது தலைமுறைகளை பாதிக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ அந்த சாஸ்திரம் சொல்லுகிற காரணத்தினால இந்த மாதிரி ஒரு கிரகம் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா பெருமாளுக்கு துளசி, பெருமாளுக்கு துளசியும் கரும்புச்சாறு வந்து என்ன சொன்னான்னா ஒரு கால் லிட்டர் வாங்கி அந்த அந்த பெருமாள் கோவிலில் வந்து என்ன சொன்னோன்னா ஆயில்ய நட்சத்திரம் வருகின்றன்று ஆயில்ய நட்சத்திரம் வருகின்றன்று துளசி மாலை போட்டு ஒரு பாட்டிலில் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான கரும்புச்சாறு வாங்கி அங்கே அந்த வேதியர் என்று சொல்லக்கூடிய பிராமணனுக்கு கொடுத்து இதை சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருகின்ற நபருக்கு அந்த கரும்புச்சாறுகளே இதை விநியோகம் பண்ணிவிடுங்கள் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் இது பிரச்சனைக்கு தீர்வாக உங்களுக்கு அமைஞ்சிடும். பிரச்சனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருந்தது என்று சொன்னாலும் ரேட்டிவேஷன் ஆகும், பிரச்சனை வரப்போவது என்று சொன்னாலும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் அதை கட் பண்ணுவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை இந்த நீங்கள் வழிபாடு, சாதாரண சிம்பிளான பரிகாரம். கரும்புச்சாறு புதனுக்கு நன்றாக பிடிக்கும், பெருமாளுக்கு நன்றாக பிடிக்கும், கரும்பு தானம் பண்ணுவது பிடிக்கும். துளசி துளசியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெருமாளுக்கு சாற்றுவதனால் இந்த மாதிரி இக்கட்டான ஒரு சூழ்நிலைகளில் இருந்து தப்புவதற்கும், ரெண்டாவது உங்களுக்கு இரண்டு தாரங்கள் வருவதிலிருந்து தப்பிப்பதற்கும், இரண்டு தாரங்கள் வருவதிலிருந்து தப்பிக்கிறதுக்கும், சூரியன் இருந்தால் தகப்பனாருடைய தோஷம் வராமலும், சந்திரன் இருந்தால் தாய் தோஷம் வராமலும், செவ்வாய் இருந்தால் சகோதர தோஷம், அதற்கடுத்து புதன் இருந்தால் கல்வி தோஷம், கோர்ட்டு பிரச்சனை வராமலும், குரு இருந்தால் பிள்ளைகளால் பிரச்சனை வராமல் இருப்பதற்கும், சுக்கிரன் இருந்தால் மனைவியால் பிரச்சனை வராமல் இருப்பதற்கும், சனி இருந்தால் தொழிலால் பிரச்சனை வராமல் இருப்பதற்கும், ராகு இருந்தால் முன்னோர்களுடைய சாபம் திதி கொடுக்காத தோஷத்தை உருவாக்கிறோம். அன்னைக்கு பார்த்து எங்கேயாச்சும் நம்ம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ திதி கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாக்கி. கேது இருந்தால் அது பிரச்சனை. கேது இருந்தால் என்ன சொல்கிறான்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொடு கொடுத்துரும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பெண் ஆண் இருவரில் ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நாற்கால் ஜீவராசி கொல்லப்படுவதால், அது முக்கியமாக நாய் தான் இதற்கு முக்கியமான பாவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்துடும். இதனால் இதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா பெருமாளுக்கு மாதா மாதம் ஆயில்ய நட்சத்திரம் வருகின்றன்று துளசி மாலை போட்டு கரும்புச்சாறு நிவேதானமாக வைத்து வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான கர்ம நட்சத்திரங்களில் இது வந்து ஒரு நட்சத்திரமாக வந்துடும். அப்போ மாமியார், இதில் இன்னொரு பிரச்சனை, தவறாக எடுத்துக்காதீங்க, மாமியாருக்கு ஆகாது. ஆணாக இருந்தால் ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் மாமியாருக்கு ஆகாது, பெண்ணாக இருந்தால் மாமனாருக்கு ஆகாது. இது எந்த விதத்தில் பாதிக்கும் அப்படின்னா, இது வெளியே சொல்லக்கூடாத ஒரு விதியாக இருந்தாலும் என்ன ஆகும் என்று சொன்னால், ஆயில்ய நட்சத்திர மருமகனுக்கும் மாமியாருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பை உண்டு. ஆயில்ய நட்சத்திர பெண்கள் பெண்களுடைய பெண்களுக்கும் மாமனார்களுக்கும் மாமனாருக்கும் தொடர்பை ஏற்படுத்திவிடும். இது இந்த ரகசியத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, தப்பித்துக் கொள்வீர்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். காரணம் என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு சிக்கலான விஷயத்தில் மாட்டிக்கிட்டு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போதெல்லாம், இல்லைம்மா உன்கிட்ட உன்கிட்ட ஏதாவது ஒரு தவறு இருக்குமா அப்படின்னு. இல்லை சார், நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு சொல்லி. இக்கட்டான சூழ்நிலை வரும்போது என்னட்ட வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை மறைச்சிட்டே போகிறீங்க, ஆனால் சொல்ல மாட்டேங்கிங்க, அதனால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகிறது அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் சொல்லி, காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன மாதிரி என்னை அந்த மாதிரி அடிமையாக்கி விட்டது அடிமையாக்கி விட்டது. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, எந்த நபர் மாமனாரிடம் உறவு ஏற்பட்டதோ அந்த மாமனார் வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ இம்சை ஆகிட்டார். வயசாகி போச்சு, நோய் வந்துருச்சு, இம்சை ஆகிவிட்டார். அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, இவர் எப்போ போவாருன்னு கேட்கு. இதெல்லாம் அஸ்ட்ராலஜிக்குள்ளே இருக்கிற பெரிய ரகசியங்கள். வர்றவங்ககிட்ட வந்து நீங்கள் அஸ்ட்ராலஜியில் தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வர்றவங்க அடிமையாயிருவாங்க. நல்லா சொல்லும்போது வந்து சா அவங்க உண்மையாக ஓப்பனாக சொல்லி இது பண்ணுவாங்க. அதனால் அஸ்ட்ராலஜியை தெளிவாக படிங்க, தெளிவாக படிக்கணும். இது எந்த மாதிரி தோஷத்தை உருவாக்கும், என்ன மாதிரி பண்ணும் அப்படின்னு சொல்லி வரும்போது ரொம்ப பிரம்ம ஞானத்தை கொண்டு வரணும். அதற்கு கேது நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இருந்தால் நீங்களும் என்ன மாதிரி இப்படி சொல்ல முடியும். இதை படித்து பார்த்துட்டு என்ன சொன்னேன், எத்தனை பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக தவறு இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். பெருமாளை பிடிங்க, துளசி மாலை போடுங்க, கரும்பு சாறு வச்சு என்ன சொல்கிறான்னா கரும்பு தானம் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த மர் மர்மமான முடிச்சை அவிழ்த்து அடுத்த சந்ததிகளுக்கு பரவாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.